முதல் குழந்தைய தள்ளி போடலாமா? ஆஸ் அ டாக்டர் வெறும் மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க என்ன இந்த கேள்வி கேட்டீங்கன்னா, இப்போ இருக்க ஜெனரேஷன் ரொம்பவே மாறி போச்சு. எல்லாருமே அவங்க படிப்பை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க, கேரியர் பார்க்கணும், வெல் செட்டில் ஆகணும், ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கணும், அப்புறம் தான் நாங்கள் குழந்தைய பற்றி யோசனை பண்ண போறோம்னு சொல்றாங்க. அதுக்கு my only advice will be, இந்த எக் கவுண்ட், கருமுட்டை எண்ணிக்கை ஆர் ஒவேரியன் ரிசர்வ் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத அவசியம் டெஸ்ட் பண்ணிட்டு நார்மலாக இருந்தால், எக் கவுண்ட்டுங்கிறது ஒரே வயதில் எல்லாருக்கும் ஒரே எண்ணிக்கை தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட் கைட்லைன்ஸே மோர் தென் ஃபிஃப்டீன் மில்லியன் பர் எம்எல்க்கு மேலே ஸ்பெர்ம் கவுண்ட் இருந்தாலே that is a normal range அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எதனால இப்படி குறைவு ஏற்பட்டு இருக்கு? முதல் குழந்தைய தள்ளி போடலாமா? இது ரொம்ப கஷ்டமான கேள்விங்க. ஆஸ் அ டாக்டர் வெறும் மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க என்ன இந்த கேள்வி கேட்டீங்கன்னா, அவசியம் தள்ளி போடாதீங்க, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கோங்க அப்படிங்கிறது தான் will be my advice. ஏன்னா day in and day out நாங்கள் ஓபியில் பார்க்குறது லேட்டாக கல்யாணம் ஆகிறதுனால எவ்வளவோ பின்விளைவுகள், குழந்தைய போஸ்ட்போன் பண்ணும் போது எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸ் வித் இன்ஃபர்டிலிட்டி பார்க்கறதுனால அப்படி சொல்கிறேன். பட் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங், நான்லாம் முன்னாடி காலத்தில் படிக்கும்போது முக்காவாசி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூவில் கல்யாணம் ஆயிருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே அவங்க ரெண்டு குழந்தை பெற்று ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணிடுவாங்க. பட் இப்போ இருக்க காலம் டோட்டலி டிஃப்ரெண்ட். எங்கள் வீட்லேயே என் பொண்ணுக்கிட்ட நான் வந்துட்டு சீக்கிரம் கல்யாணத்தை பற்றி வாயை திறக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? சான்ஸே கிடையாது. இப்போ இருக்க ஜெனரேஷன் ரொம்பவே மாறி போச்சு. எல்லாருமே அவங்க படிப்பை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க, கேரியர் பார்க்கணும், வெல் செட்டில் ஆகணும், ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கணும், அப்புறம் தான் நாங்கள் குழந்தைய பற்றி யோசனை பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு my only advice will be keep two important facts in mind. ஒன்று, பெண்களை பொறுத்த அளவுக்கு you should remember, நம்ம எல்லாருக்குமே நம்ம பிறவியில் எவ்வளோ கருமுட்டைகளோ அவ்வளோதான் நம்ம வாழ்நாள் பூராவும். Women do not make new eggs after they are born. So நம்ம அம்மா வயிற்றுல கருவாக இருக்கும்போது, ஒரு அஞ்சு மாத கருவாக இருக்கும்போது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் எக்ஸ் நம்மளுக்கு ஓவரீஸில் இருக்க போது which is around six to seven million. இது பிறந்த உடனேயே it's going to reduce to one to two million. ஒரு பெண் குழந்தை வயசுக்கு வரும்போது is about three hundred thousand roughly. அதுலேருந்து all through the reproductive years ஒரு ஒரு மாதமும் கருமுட்டையோட எண்ணிக்கை குறைஞ்சு குறைஞ்சு at menopause less than thousand eggs தான் இருக்கும். After which pregnancy is not possible. So இந்த எக் கவுண்ட், கருமுட்டை எண்ணிக்கை ஆர் ஒவேரியன் ரிசர்வ் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத அவசியம் டெஸ்ட் பண்ணிட்டு நார்மலாக இருந்தால் then make an informed choice to postpone your pregnancy தான் சொல்வேன். ஒவேரியன் ரிசர்வ் பற்றி பேசும்போது த்ரீ இம்பார்ட்டன்ட் திங்ஸ் தாங்க செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் is age, அது நம்மளால மாற்றவே முடியாது. ஸோ ஏஜ் ரீதியாக நம்மளுக்கு எக்கோட குவான்டிட்டி கம்மியாயிட்டே தான் வரப்போகுது, குவாலிட்டியும் கம்மியாக தான் போகுது. பட் இந்த எக் கவுண்ட்டுங்கிறது ஒரே வயதில் எல்லாருக்கும் ஒரே எண்ணிக்கை தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ முப்பது வயசுல இருக்க ஒருத்தருக்கு she may have a normal number, இன்னொருத்தருக்கு polycystic ovaries are more in number, and முப்பது வயசு இருக்க தேர்ட் பர்சனுக்கு ரொம்பவே கம்மியான எண்ணிக்கை இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஒவேரியன் ரிசர்வ்ங்கிறது ஏஜ் ரீதியாக ஒரு ஃபிக்ஸட் நம்பர் கிடையாது. So if you are planning to postpone your pregnancy னா அவசியம் ஒரு சிம்பிள் ஸ்கேன், உங்கள் யூட்ரஸ் ஓவரிஸ் நார்மலாக இருக்கா, உங்கள் எக்கோட கவுண்ட் ஆர் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது, அது ஸ்கேனில் ஆன்ட்ரல் ஃபாலிக்கல் கவுண்ட்டுன்னு குட்டி குட்டி கருமுட்டைகள் தெரியறத வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க. ப்ளஸ் ஏஎம்ஹெச்ங்கிற ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து உங்கள் ஒவேரியன் ரிசர்வ் நார்மல் ரேஞ்சில் இருந்ததுன்னா then make an informed choice to wait and postpone pregnancy. நம்ம காலம் கடத்திட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்ல நம்ம பேபி ட்ரை பண்ணும் போது உடனே நிற்கலைன்னா டாக்டர் கிட்ட போய் டெஸ்ட் பண்ணும் போது எதுவும் பெரிய பிரச்சனை இருக்குது ஆர் எக் கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னால் it is not a easily treatable கண்டிஷனுங்கிறதுனால தெரிஞ்சுக்கிட்டு போஸ்ட்போன் பண்ணுறது ஆல்வேஸ் அ பெட்டர் சாய்ஸ்ன்னு சொல்வேன். ஆண்களை பொறுத்த அளவுக்கு it is a different situation. ஆண்கள் can make new sperms well into their older ages also. அதனால தான் ஆண்கள் நீங்கள் வந்து அறுபது வயசுல சரி எழுபது வயசுலையும் சரி அப்பாவாகிறதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஸோ ஆண்கள் எவ்ரி த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு ஸ்பெர்மோட சைக்கிள்னு சொல்வோம். And they produce sperms in millions per day. So though they are capable of producing new sperms every single day, overall பல வருஷமா there has been a global decline in the sperm counts all over the world. நான் படிக்கிற காலத்துல நார்மல் ஸ்பெர்ம் கவுண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா sixty to one twenty million தான் ரெஃபரன்ஸ் ரேஞ்சாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ண டைம் போது this was around வந்து டுவெண்ட்டி மில்லியனுக்கு அபவ். இப்போ லேட்டஸ்ட் கைட்லைன்ஸே more than fifteen million per எம்எல்க்கு மேலே ஸ்பெர்ம் கவுண்ட் இருந்தாலே that is a normal range அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் இது எதனால இப்படி குறைவு ஏற்பட்டு இருக்கு? டிஃப்ரெண்ட் பொல்யூட்டன்ஸாக இருக்கலாம், எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸாக இருக்கலாம், நம்ம லைஃப் ஸ்டைலாக இருக்கலாம், smoking habits, obesity, there are so many factors which are going to contribute to this. So ஆண்களுக்கும் அவங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால்தான், அவங்களுக்கு ஏதாவது ஆண்மை குறைவு இல்லாட்டி எதுவும் கஷ்டம் இன் ஹேவிங் செக்ஸ் இந்த மாதிரி இருந்தால் தான் அவங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குமா? அதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கவே முடியாது. ஒன்லி செமன் அனாலிசிஸுங்கிற டெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் நம்ம மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது விந்தணுக்களோட கவுண்ட் நார்மலாக இருக்கா, மூமெண்ட் நார்மலாக இருக்கா, உருவமைப்பு நார்மலாக இருக்கான்னு தெரியும். ஸோ ஆண்கள் if you going to postpone your ப்ரெக்னன்சினா அவசியம் ஒரு சிம்பிள் செமன் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் கவுண்ட் நார்மலாக இருக்கா, then as I said for women make an informed choice to wait and postpone pregnancy. இப்போ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எக் கவுண்ட் கம்மியாக இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, இன்னும் ஆனால் அவங்க லைஃப் பார்ட்னரே கண்டுபிடிக்கல, இல்லை கண்டுபிடிச்சாச்சு, they are not in a position to start a family at all for various ரீசன்ஸ்னா talk to your doctor about what are the options available. ஸ்பெர்மை freeze பண்ணி வச்சுக்கிறதா, இல்லை oocyte freezing or egg freezing பற்றி பேசுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தென் மேக் அ சாய்ஸ்.